Sooriyan F M நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan F M செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள் வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த். செய்தி ஆசிரியர் சலோமி நாகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் குறித்து பொதுமக்களின் கருத்துக்கள் கோரப்பட்டுள்ளன. அதி அபாயமுள்ள பகுதிகளில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேற்றுமாறு ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு காலி முகத்திடலில் பொதுமக்கள் உதவி நிலையம் ஸ்தாபிக்கப்படவுள்ளது. பொருளாதார காரணங்களுக்காகவே மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சரிடம் இலங்கையின் தனிநாடு கோரிக்கை. இ பி டி பி கடும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. பங்களாதேஷில் போராட்டக்காரர்களால் நாடாளுமன்றம் முற்றுகை, பதற்ற நிலை அதிகரித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னர் தமது கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் வழங்குமாறு பொதுமக்களிடம் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய சட்டமூலம் குறித்து ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையின் ஊடாகவே இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். தற்போதைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிவிட்டு மனித உரிமைகள் மற்றும் கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கும் புதிய சட்டத்தை கொண்டு வருவதாக தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் வாக்குறுதி அளித்திருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதற்கமைய ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்சகுலரட்ன தலைமையில் பதினேழு பேர் கொண்ட நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இந்த நிபுணர் குழு கடந்த பதினோரு மாதங்களாக மேற்கொண்ட ஆய்வுகளின் அடிப்படையில் மூன்று மொழிகளிலும் தயாரிக்கப்பட்ட சட்டமூலத்தை தன்னிடம் கையளித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது ஒரு நுணுக்கமான மற்றும் உணர்வுபூர்வமான சட்டமூலம் என்பதால் நேரடியாக அமைச்சரவைக்கோ அல்லது நாடாளுமன்றத்துக்கோ சமர்ப்பிப்பதற்கு முன்னர் மக்களின் கருத்துக்களை கேட்டு அவர்களை தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார்.
அதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டமூலத்தின் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில பிரதிகள் நீதி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot M O J dot G O V dot L K இல் பதிவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நீதி அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள ஆவணம் இறுதி சட்டமூலம் அல்ல என்றும் சிவில் அமைப்புகள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் ஆலோசனைகளை அதே நிபுணர் குழு மீண்டும் பரிசீலிக்கும் என்றும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களில் மீள்குடியேற்றுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப மாவட்ட அளவில் திட்டமிடப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் குறித்து ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு, விவசாயம், நீர்ப்பாசனம், நீர்வளங்கள், மீன்பிடி, போக்குவரத்து, வீடமைப்பு மற்றும் நிர்மாணம் ஆகிய துறைகளைச் சேர்ந்த அமைச்சுக்களின் செயலாளர்கள் உள்ளிட்டவர்கள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். வீடுகளை சுத்தம் செய்வதற்கு அரசாங்கம் வழங்கும் இருபத்து ஐயாயிரம் ரூபாய், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு வழங்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகிய உதவித் தொகைகளை எதிர்வரும் முப்பத்தோராம் தேதிக்கு முன் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் எவரையும் கைவிடாத வகையில் இழப்பீடு பெற உரிமை உள்ள அனைவருக்கும் அதனை வழங்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். மேலும் மக்களை மீள் குடியேற்றுவது மற்றும் அதற்கு தேவையான காணிகளை அடையாளம் காண்பது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட வேண்டிய வீட்டுத் திட்டங்கள் தொடர்பில் தனியான திட்டத்தை தயாரிப்பதற்கும் அனைத்து தரப்பினரின் பங்களிப்புடன் இது தொடர்பாக மீண்டும் கலந்துரையாடல் நடத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். பாடசாலை மாணவர்களுக்காக அரசாங்கம் வழங்கும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகையை உடனடியாக வழங்கி நிறைவு செய்யுமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை சேதமடைந்த கடவுச்சீட்டுகள் மற்றும் அடையாள அட்டைகளை மீண்டும் வழங்குவதற்கான வேலை திட்டம் குறித்தும் ஜனாதிபதி அதிகாரிகளிடம் கேட்டறிந்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் சேதமடைந்த கால்நடை பண்ணைகளுக்கு இழப்பீடு வழங்கி அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மீண்டும் ஆரம்பித்தல், அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிறு வர்த்தகங்களை மீண்டும் ஆரம்பிக்க உதவுதல், கடற்தொழிலை மீட்டெடுப்பது குறித்தும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு காலிமுகத்திடலில் பொதுமக்களுக்கான விசேட உதவி மையம் ஸ்தாபிக்கப்படவுள்ளது. குறித்த பகுதியில் பொதுமக்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளை முதல் காலிமுகத்திடலின் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இந்த உதவி மையம் ஸ்தாபிக்கப்படவுள்ளது. இந்த உதவி மையம் பொதுமக்களுக்கான அவசர நிலைமைகள் அல்லது எதிர்பாராத சூழ்நிலைகள் ஏற்படும் போது உடனடி உதவி, வழிகாட்டல் மற்றும் ஒருங்கிணைப்பை வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகளுக்கு மேலதிகமாக மருத்துவ அவசர நிலைமைகளை கையாளவும் தேவையான போது முதலுதவி வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் நோயாளர் காவு வண்டி சேவைகள் மற்றும் அடிப்படை மருத்துவ உதவிகள் வழங்கவும் ஏற்பாடுகள் செய்யப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் வசதிக்காக பொதுமக்களின் உதவி மையம், அவசர ஒருங்கிணைப்பு, நோயாளர் காவு வண்டி சேவைகள் மற்றும் பாதுகாப்பு உதவிக்காக பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு எட்டு பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி இலக்கமும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொருளாதார காரணங்களுக்காக மாத்திரமே மருத்துவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் மருத்துவர் வாசன் ரட்னசிங்கம் தெரிவித்துள்ளார். Sooriyan வானொலியில் ஒலிபரப்பான விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
வைத்தியர்களுக்கு வந்து முகம் கொடுக்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு உரிய தரப்பினர் தீர்வுகளை அளிக்காததன் காரணமாக பல வைத்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய நோக்கம் வந்து பொருளாதார ஸ்திரமின்மை. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையிலே வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற வேதனத்துடன் ஒப்பிடும் பொழுது வெளிநாடுகளில், வளர்ச்சியடைந்த நாடுகளில் ஆஸ்திரேலியா அல்லது பெரிய பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து கிட்டத்தட்ட வந்து பத்து பதினைந்து மடங்கு அதிகமாக இருக்கின்றது. இப்ப இவ்வாறு இருக்கும் பொழுது வந்து இப்ப இங்கே இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கின்றது. ஆகவே பொருளாதார காரணங்களுக்காக வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார்.
இதேவேளை ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் நாட்டிலிருந்து வெளியேற காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வைத்தியர்கள் வெளியேறதுக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது இந்த வெளிநாடு மருத்துவ சபை, இப்ப இலங்கை மருத்துவ சபையினுடைய நற்சான்று பத்திரம், சர்டிபிகேட் ஆஃப் குட் ஸ்டாண்டிங், அந்த பத்திரத்தை வந்து அந்த மற்ற போர் போகின்ற நாட்டில் வந்து அதாவது மருத்துவ சபைக்கு சமர்ப்பிக்க வேணும். கிட்டத்தட்ட வந்து இலங்கையில வந்து ஒரு ஐயாயிரத்துக்கு அதிகமான வைத்தியர்கள் தற்பொழுது அந்த நற்சான்று பத்திரத்துக்காக விண்ணப்பித்து வந்து வெளியே போவதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அவர்கள் எந்த ஒரு தருணத்திலையும் வந்து நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது.
அனர்த்த நிலைமைகளினால் பாதிக்கப்பட்ட மக்களின் உள சுகாதாரம் மற்றும் நலன்புரி மேம்பாட்டு திட்டத்துக்காக வளவாளர்களை பயிற்றுவிக்கும் விசேட வேலை திட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. இந்த நிகழ்வில் சிரேஷ்ட உளவியலாளர்கள் உள்ளிட்ட நிபுணர்கள் குழுவினர் கலந்து கொண்டு பயிற்சிகளை வழங்க உள்ளனர். இந்த பாரிய வேலை திட்டத்துக்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, கிராமிய அபிவிருத்தி அமைச்சு, சமூக பாதுகாப்பு அமைச்சு, கல்வி அமைச்சு மற்றும் சுகாதார அமைச்சு ஆகியன ஒன்றிணைந்து செயற்பட உள்ளன. குறிப்பாக சிறுவர்கள், மகளிர் மற்றும் முதியவர்களை இலக்கு வைத்து இந்த உள சுகாதார மேம்பாட்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களின் பின்னர் மக்கள் எதிர்கொள்ளும் மன ரீதியான சவால்களை கையாள்வதற்கும் அவர்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக கட்டியெழுப்புவதற்கும் இந்த திட்டம் பெரும் பங்களிப்பை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற பணியாளர்களுக்கும் நீண்ட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பதினேழு நாட்கள் விடுமுறையும் நாடாளுமன்ற பணியாளர்களுக்கு மேலும் இரண்டு நாட்கள் விசேட விடுமுறையும் வழங்கப்பட்டுள்ளது. அவசர அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை வழமைக்கு கொண்டு வருவதற்கான குறை நிரப்பு மதிப்பீடு நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கமைய நேற்று இது தொடர்பான விவாதம் இடம்பெற்றதை அடுத்து இந்த குறை நிரப்பு மதிப்பீடு அங்கீகரிக்கப்பட்டது. இதனையடுத்து ஜனவரி ஆறாம் தேதி முற்பகல் ஒன்பது முப்பது மணி வரை நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் சபாநாயகரின் அனுமதிக்கமைய நாடாளுமன்ற பணியாளர்களுக்கு எதிர்வரும் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் மேலதிக விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசேட சுற்றறிக்கை ஒன்றினூடாகவும் பணியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய இரு தினங்கள் விடுமுறை தினங்களாக அறிவிக்கப்பட்டிருந்தன. அதற்கமைய நாடாளுமன்ற பணியாளர்கள் மீண்டும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையே தமது கடமைகளுக்கு திரும்பவுள்ளனர். தனி நாடே இறுதி இலக்கு என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழக முதலமைச்சரிடம் தெரிவித்திருப்பதன் உள்நோக்கத்தினை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாண ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தமிழக முதல்வர் கௌரவ மு க ஸ்டாலினிடம் என்ன சொன்னார்கள் என்றால், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய இறுதி இலக்கு தனித்தமிழீழம்தான். அந்த தனித்தமிழீழம் என்ற இறுதி இலக்கை, தனித்தமிழீழம் அல்லது தனித்தனிநாடு என்ற அந்த இறுதி இலக்கை அடையும் வரையிலே இங்கே ஒரு அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். தற்போது அன்றைய அரசாங்கமும் முயற்சிக்கின்ற புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுமாக இருந்தால் அந்த அரசியலமைப்பிலே ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதை இந்தியா வலியுறுத்த வேண்டும் என்று தமிழக முதலமைச்சரிடம் அவர்கள் சொன்னார்கள். அவர்களுடைய விஜயத்தின் போது வெளிப்படுத்தப்பட்ட சில விடயங்களை, அவற்றின் உண்மைகளை, அவை ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களை எங்களுடைய மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது என்று கருதுகின்றோம்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
பங்களாதேஷில் வன்முறையில் ஈடுபட்டு வரும் போராட்டக்காரர்கள் அந்த நாட்டின் நாடாளுமன்றத்திற்குள் நுழைய முயற்சித்ததால் அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பங்களாதேஷில் மர்ம நபர்களால் அண்மையில் சுடப்பட்ட மாணவர் அமைப்பின் தலைவர் ஷரீப் ஒஸ்மான் ஹாதி சிகிச்சை பலனின்றி கடந்த பதினெட்டாம் தேதி உயிரிழந்ததை தொடர்ந்து அங்கு மீண்டும் கலவரம் வெடித்தது. இதன்போது சிறுபான்மை இளைஞர் ஒருவரை ஒரு குழுவினர் கொடூரமான முறையில் அடித்துக் கொன்று அவர் உடலை வீதியில் தீ வைத்து எரித்துள்ளனர். அத்துடன் பத்திரிகை அலுவலகங்களுக்கு தீ வைத்தமையால் பங்களாதேஷ் மீண்டும் கலவர பூமியாக காட்சியளித்து வருகிறது. இதனிடையே கொல்லப்பட்ட ஹாதியின் உடலுக்கு பலத்த பாதுகாப்புடன் இன்று இறுதி மரியாதை நடந்ததில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பேரணியாக சென்றனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற வளாகம் முன்பு குவிந்து வரும் ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் உள்ளே நுழைய முயன்றதாலும் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எனினும் ராணுவம் மற்றும் காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தியதுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் ராணுவ பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கடந்த இரண்டு நாட்களாக தங்க விலை மாற்றங்களின்றி அதே விலையில் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டது. அத்துடன் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டது. இதற்கமைய இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தொன்பதாயிரத்து நூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டதாக அகில இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
மன்னார் நகர எல்லைக்குள் பண்டிகை கால வியாபார நடவடிக்கைகளுக்காக ஏல விற்பனைக்கு வழங்கப்பட்ட விற்பனை நிலையங்கள் மூலம் சுமார் நான்கு கோடி ரூபாய்க்கும் அதிக வருமானம் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகர சபையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது மன்னார் நகர சபையின் தவிசாளர் டேனியல் வசந்தன் இதனை தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மன்னார் நகர சபையின் பண்டிகை கால கடைகளுக்கான ஏல விற்பனை நேற்றைய தினம் இடம்பெற்றது. முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது கடைகளை நாங்கள் அடையாளப்படுத்தி இருந்தோம். அதிலே இருநூற்றி எண்பத்தி நாலு கடைகள் ஏல விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் ஊடாக மன்னார் நகர சபைக்கு நான்கு கோடியே எண்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் வருமானமாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எண்ணம் ஐம்பத்தைந்து கடைகள் இன்றைய தினம் ஏல விற்பனைக்கு செல்ல இருக்கின்றது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இந்திய அணியில் சுப்மான் கில் சேர்க்கப்படாததற்கான காரணம் குறித்து இந்திய அணி தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் விளக்கம் அளித்துள்ளார். அண்மைய போட்டிகளில் போதிய அளவில் ஓட்டங்களை குவிக்க தவறியமை உள்ளிட்ட காரணங்களினால் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இந்திய அணியில் சுப்மான் கில் உள்வாங்கப்படவில்லை என தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் தெரிவித்துள்ளார். முன்னதாக சுப்மான் கில் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் முதல் மூன்று போட்டிகளில் நான்கு பூஜ்ஜியம் மற்றும் இருபத்தி எட்டு ஓட்டங்கள் முறையே பெற்றுக் கொடுத்தார். அத்துடன் உபாதை காரணமாக அவர் இறுதி இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியிலும் விளையாடும் வாய்ப்பையும் இழந்தமை குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் குறித்து பொதுமக்களின் கருத்துக்கள் கோரப்பட்டுள்ளன. அதி அபாயமுள்ள பகுதிகளில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேற்றுமாறு ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு காலி முகத்திடலில் பொதுமக்கள் உதவி நிலையம் ஸ்தாபிக்கப்படவுள்ளது. பொருளாதார காரணங்களுக்காகவே மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சரிடம் இலங்கையின் தனிநாடு கோரிக்கை இபிடிபி கடும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. பங்களாதேஷில் போராட்டக்காரர்களால் நாடாளுமன்றம் முற்றுகை, பதற்ற நிலை அதிகரித்துள்ளது. இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தி ஐந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.